அப்பொழுது சாபத்தீடானதை எடுத்தவனாய் கண்டுபிடிக்கப்படுகிறவன் யாவின் உடன்படிக்கை மீறி இஸ்ரவேலில் மதிகேடான காரியத்தை செய்தபடியினால் அவனும் அவனுக்குள்ள யாவும் அக்கினியில் சுட்டெரிக்கப்பட கடவது என்றார்.
ஆமென். புரிஞ்சுடுங்க. இங்க ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயிட்டார் என் தேவன். யோசுவாட்ட என்ன அப்படின்னா, பாவம் செஞ்சவன அவனை மட்டும் இல்ல, அவனுக்கு உண்டானவைகளையும் அவனுடைய குடும்பத்தையும் நாசம் பண்ணிரு அப்படின்ட்டார். முடிஞ்சிச்சு, சாப்டர் க்ளோஸ். எப்படி ரெண்டு பேருக்கு ரெண்டு தண்டனை தெரியுமா உங்களுக்கு? கீழ்ப்படியாதவனுக்கு ஒரு தண்டனை, இச்சைக்குள்ள போனவனுக்கு இன்னொரு தண்டனை. எப்படி? இப்ப உனக்கு என்ன தண்டனைன்னு நீ தான் யோசித்து பார்க்கணும். ஆமென். இது லா, இது சட்டம். என் தேவனுடைய சட்டம் எழுதப்பட்டுடுச்சு. ஏன்னா தேவனுடைய கற்பனையை மீறினவனுக்கு, சாபத்தீடானதில் கை வைத்தவனுக்கு தண்டனை என்ன? ஏங்க சின்ன பாவம் தாங்க. என்ன ஒரு சால்வையே திருடுறதுக்காக எடுத்ததுக்காக இது, அதுவும் திருட்டு இல்லை, சும்மா கிடந்ததுங்க. அவன் செத்து போனான், அவன் பொருள் அங்கே கிடந்தது, ரோட்ல கிடந்ததை எடுத்ததுக்காக இவ்வளவு தண்டனை. இதானே நினைப்ப, நினைச்சுக்கோ. எங்க அப்பா இப்படித்தான், எங்க அப்பாட்ட நீ வாங்கணும்னா இப்படித்தான். ஆமென், அல்லேலூயா. இப்ப 18ல இருந்து 25 வரைக்கும் வாசித்தீங்கன்னா
அவன் வீட்டாரை அவன் பேர் பேராக வர பண்ணின போது
நல்லா கேட்டுருங்க. இப்ப சட்டத்தை கொடுத்துட்டாரு. சட்டத்தை கொடுத்த பிறகு இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாரையும் தனித்தனியா கூப்பிடுறாரு. யாரு அந்த ஆள் கண்டுபிடிக்கணும் அதுக்காக.
யூதா கோத்திரத்து சேராகின் குமாரனாகிய சப்திக்கு பிறந்த கர்மியின் மகன் ஆகான் குறிக்கப்பட்டான்.
ஆமென். இவன் யார் தெரியுமா? யூத கோத்திரத்தில் பிறந்தவன். யூதன் யாரு? ஆசாரிப்பு கூடாரத்தில் எங்க இருக்கணும்? கொஞ்சம் யோசித்துக்கிடுங்க. அப்படிப்பட்ட குலகோத்திரத்தில் பிறந்தவன் இச்சைக்கு உட்பட்டபடினால் இச்சையினால் பாவம் செய்தான். இப்ப இவன் முன்னாடி வாரான். எப்படி வாரான்? குடும்பத்தோட வாரான். வாசிங்கம்மா.
அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய யாவை மகிமைப்படுத்து,
பாருங்க, நல்லா புரிஞ்சுடுங்க. குற்றவாளியை பார்த்து தீர்க்கதரிசி சொல்ற வார்த்தை. ஆகா, நீ ஒண்ணு செய்ய, தேவனை மகிமைப்படுத்து, பொய் சொல்லிடாத, தேவனை ஏமாத்திராத, உண்மையே பேசு. வாசிமா.
அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான். அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய யாவுக்கு விரோதமாக பாவம் செய்தேன்.
ஆமென். பாருங்க, இப்ப சொல்றா பாருங்க, திருட, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன்.
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய
பாத்தீங்களா?
நேர்த்தியான ஒரு நல்ல சால்வை,
சால்வையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன்.
கண்டு
இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
பத்துங்கம்மா, எல்லாத்தையும் கொண்டு போய் பூமியில புதைச்சு வச்சிருக்கிறான்.
உடனே யோசுவா ஆட்களை அனுப்பினான். அவர்கள் கூடாரத்துக்கு ஓடினார்கள்.
இப்ப நீங்க என்ன தெரிய வேண்டும் அப்படின்னா, இவனுக்கு என்ன கிடைச்சிச்சு? இவன் தான் பாவத்தை ஒத்துக்கிட்டானே, ஒத்துக்கிட்டவனுக்கு என்ன, அவனை எப்படி வச்சு மேன்மைப்படுத்துறாங்க இஸ்ரவேல் ஜனங்கள், அதை நீங்க பார்க்கணும்.
அவனுடைய கூடாரத்தில் அது புதைந்திருந்தது, வெள்ளியும் அதன் கீழ் இருந்தது.
ஆமென்.
அவைகளை கூடாரத்தின் மத்தியிலிருந்து எடுத்து யோசுவானிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் கொண்டு வந்து யாவுடைய சமூகத்தில் வைத்தார்கள். அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேல் எல்லாரோடு கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையும் பொன் பாளத்தையும் அவன் குமாரனையும் குமாரத்திகளையும்
ஆமென், ஆமென், ஆமென்.
அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார்கள்.
கொண்டு போனார்கள்.
அங்கே யோசுவா, நீ எங்களை கலகம் பண்ணினது என்ன?
நீ எங்களை கலகம் பண்ண. இப்ப பாத்துக்கிடுங்க நேரமே, எப்பா தேவனுக்கு ஒரு ரொம்ப பாவம் செஞ்சிடாதப்பா, உண்மையை சொல்லுப்பான்னு சொல்லிட்டு அன்பா சொன்ன யோசுவா, அவன் உண்மையெல்லாம் சொன்ன பிறகு தப்பையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு இப்ப சொல்றாரு, என்னடா எங்களை ஏன்டா கலகம் பண்ண? வாசிமா,
இன்று யா உன்னை கலங்கம் பண்ணுவார் என்றான்.
இன்னைக்கு ஒன்ன கலகம் பண்ண போறார்.
அப்பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியால் சுட்டெரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? ஏன் சொன்னா தெரியுமா? பாவத்திற்கான தண்டனை பாவம் செய்யாதவன் பார்க்கணும். எவன் பாவம் செஞ்சானோ அவனுக்கு வரக்கூடிய தண்டனைய பாவம் செய்யாம இருக்கிறானே அவன் பார்த்து அவன் உணரணும். என்ன நடக்குது இப்போ? பாவம் செஞ்சவனுடைய மனைவி, பாவம் செஞ்சவனுடைய பிள்ளை, எப்படி இனியாவது சின்ன பாவம் செய்யறேன் பெரிய பாவம் செய்யறேன் ஆட்டம் போடாத, நீ மனம் திரும்ப வேண்டிய நேரம் இது. இல்ல உன்னையும் உன் குடும்பத்தையும் நாசம் பண்ணிடுவார் எங்க அப்பா. நீ நினைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவற்றை நீ நன்மை அனுபவிச்சிருக்கிற. ஏ மந்திரவாதிகிட்ட போய் நன்மை அனுபவிச்சா அவன்கிட்ட பணம் கொடுக்கிற, அவன் சொல்றபடி கீழ்ப்படுகிற. ஒரு வைத்தியத்தை போற அவன்கிட்ட காசு கொடுக்கிற, அவன் கொடுக்கிற மருந்து சாப்பிட்டு பத்தியம் பார்க்கிற. எங்க அப்பாட்ட நன்மை அனுபவிச்ச நீ ஏன் கீழ்ப்படுகிறது இல்லை? நீ கேட்டதை செய்யாம இருக்கிறாரோ? நீ கேட்டதை கொடுக்காம இருக்கிறாரோ? ஆனா தேவனுக்கு உண்மையா இல்லையே. ஏன்?
இந்த பாஸ்டர்மாருங்க, இந்த சாமியாருங்க, இந்த நாட்டையருங்க சொல்றபடி இல்லை எங்க அப்பா. ஒரு கண்ணத்தை அடிச்சா மறு கண்ணத்தை காட்டு, இதெல்லாம் சும்மா ஒரு வசனத்தை எடுத்து பேசிட்டு இருப்பான். எங்க அப்பா அப்படி இல்லை. அவருக்கு ரெண்டு குணம். உலக நாணயங்கள் இல்ல, நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி எங்க அப்பாவுக்கு ரெண்டு பக்கம். ஒரு பக்கம் அன்புள்ளவர், இன்னொரு பக்கம் பட்சிக்கிற அக்கினி. இதை மறந்துடுவேன். இன்னைக்குள்ள கிறிஸ்தவ உலகங்கள் இதை மறந்துடுது. ஏன்னா என் நாமத்தின் பேரால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை அவர் செய்வார், அதனால கவலைப்படாத. இப்படி ஒண்ணு சொல்லி கொடுத்திருப்பான். அடுத்து சொல்லுவான், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொன்னார் தேவன். ஆனா ஒரு நாளாவது ஒரு ஊழியக்காரனாவது பிரசங்கம் பண்றத நான் பார்க்கல. என்னன்ட்டு அவர் பட்சிக்கிற அக்கினி கட்சிக்கிற சிங்கம் அப்படின்னு நான் பார்க்கவே இல்லை, கேட்கவும் இல்லை. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிற? மக்கள் ஒன்றை வராது அப்படித்தானே? எனக்கு மக்களுக்காக நான் இல்லை, நான் எங்க அப்பனுக்காக. எங்க அப்பா என் பக்கத்துல மக்களை வச்சிருக்கணும், அவ்வளவுதான். நான் போய் மக்களை வச்சிருக்க கூடாது, அவர் வச்சிருக்கணும். அவருக்கு பிடிச்சவனை இங்க வச்சிருக்கணும், அவ்வளவுதான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவருக்கு பிடிச்சவங்களான்னு கேட்டா இல்ல இல்ல. எதுக்காக வந்திருக்கிறீங்க? தலைவலி குணம் ஆக, காய்ச்சல் குணம் ஆக, கஷ்டம் மாற, கடன் மாற, பிரச்சனை மாற, போராட்டம் மாற. ஆனா யாராவது நித்தியத்துக்காக வந்திருக்கீங்களா? அவர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம். ஒரு சாரி எடுத்தா ஒரு சாரி ஃப்ரீ உண்டு இல்ல? இன்னைக்கு போட்டிருப்பானுங்க. ஈஸ்டர் ஸ்பெஷல் உண்டா இல்லையா? யாருக்கும் தெரியல. நான் அந்த அம்மா சொல்றாங்க, ஆமா உண்டா. அங்க போட்டிருக்கான் பாருங்க. அதை விட பெரிய விசேஷம் இங்க என்ன? தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, நான் உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்றேன், இந்த உலகத்துக்குரியது எல்லாத்தையும் உனக்கு நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டார். ஆனா நம்ம தேவனுக்குரியதை தேட மாட்டோம், மாம்சத்துக்குரியதை தேடுவோம். அதனால தான் தேவனுக்குரியது கிடைக்கல. அல்லேலூயா. இப்ப கல்லறிந்து கொல்ல சொல்லியாச்சு. நடந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமென். இப்ப வாசிங்க சங்கீதம் 78:18.
தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
ஆமென். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ தேவனை பரீட்சை பார்க்கிறது எப்படின்னா இச்சையின்படி வாழ்ந்து. என்ன செய்ய தெரியாம செஞ்சுட்டேன், ஏதோ நடந்து போச்சு, என்ன செய்ய, இனி இனி செய்ய மாட்டேன், ஆண்டவரே மன்னிச்சுக்கிடும். நினப்பு எல்லாருக்கும் பிழப்ப கெடுக்கும். இன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள். இந்த சத்தம் இது வரைக்கும் கேட்கல, அதனால விட்டு வச்சார், இனி விட மாட்டார். இந்த சத்தம் சின்ன பாவத்துக்கு பெரிய தண்டனைன்றதை இது வரைக்கும் கேட்கல, கேளு, அனுபவிக்க போற.
ஏன்னா அந்த சின்ன பாவத்தை நீ செய்யக்கூடாது என்பது என் தேவனுடைய மன விருப்பம். ஏன்னா உன்னை எப்படி பாதுகாக்கிறார், உன்னை எப்படி நடத்துறார், உன்னை எப்படி போஷிக்கிறார், இதை முதல்ல நீ புரிஞ்சாவது சின்ன பாவத்தை விட்டு வெளியில வா. நீ தானே நினைக்கிற சின்ன பாவம். எங்க அப்பாட்ட சின்ன பாவம் இல்லை, பெரிய பாவம் இல்லை, பாவம்னு தான் இருக்கு. மரணத்திற்கு ஏதுவான பாவம், மரணத்திற்கு ஏதுவில்லாத பாவம், அவ்வளவுதான் இருக்கு. அவர்கிட்ட சின்ன பாவம் இல்லை, பெரிய பாவம் இல்லை. பொய் சின்ன பாவமா? பொய் பேசுகிறவனுடைய வாய் அடைபடுமா? அப்ப அது சின்ன பாவமா? நீ தான் பொய் சொல்லும்ப எப்படி சொல்லுவ தெரியுமா? ஒரு பொய் தானே சொன்னேன் ஐயா, அப்படிதானே ஐயா, ஒரு சின்ன பொய் தானே, இதுக்கா இந்த அதுதான் வாயே அடைபட்டு ஊமையன் ஆயிருவியான். புருஷன் பாக்கெட்ல இருந்து பொண்டாட்டி எப்படி திருடுவா தெரியுமா? திருடி சொல்லுவாப்புல, அவர் தரல அதனால நான் எடுத்தேன், இதெல்லாம் ஒரு பாவமா? அது அன்னைக்கு அவர் குடிச்சுக்கிட்டு பணம் தரமாட்டாரு, சாப்பிட்றதுக்கு பணம் தரமாட்டாரு, வெளியே போறதுக்கு காசு கொடுமா, அதனால பாக்கெட்ல அவர் போத மயக்கத்தில் அல்ல உறக்கத்தில் இருக்கிற பாக்கெட்ல இருந்து அப்படியே எடுத்துக்குவோம். அவருக்கு தான் கணக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு பாவமா? இதுதான் பாவம். அப்ப என் புருஷனை எப்படி நான் என் வழிக்கு கொண்டு வர்றது? எஸ், நல்ல கேள்வி. உன்னுடைய நற்குணத்தின் நிமித்தமாக அவனை நீ ஆதாயம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு என் பைபிள் சொல்லிருச்சு. எங்க அப்பா அப்படியே சொல்லியிருக்கிறார். உன்னுடைய துர்க்குணத்தை காட்டாத, உன்னுடைய நற்குணத்தின் மூலமாக உன் புருஷனை நீ ஆதாயப்படுத்தி கொள்ளலாம். அவன் பைத்தியமா இருக்கட்டும், அவன் பொறுக்கியா இருக்கட்டும், அவன் கஞ்சா அபின் பிரவுன் சுகர் வேலையங்கண்ட நாகட் கண்ட மெண்டாக்ஸ் என்ன சாப்பிட்றானோ, எந்த போதை பொருள் அடிமையா இருக்கிறானோ கவலைப்படாத. திருத்த முடியுமான்னு கேட்டால் உன்னுடைய நற்குணத்தினால் திருத்த முடியும். எனக்கு பைபிள் சொல்லிடுச்சு. அப்புறம் கீழ்ப்படிஞ்சா போதும். நீ கீழ்ப்படிய மாட்டீங்க, கீழ்ப்படிஞ்சு பாரு. ஆமென். இப்ப இச்சை தான் காரணம். இச்சையினால பரீட்சை பார்க்கிற, அதுக்குரிய தண்டனையை நீ அனுபவிப்ப. ஏமா 106 நான் 14 வாசிக்கலையம்மா.
வனாந்தரத்திலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
ஆமென். நல்லா கேளுங்க. இச்சை உள்ளவர்களாய் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். தேவனை பரீட்சை பார்க்காத, அவரை சோதிச்சு பார்க்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆமென். ஏன்னா 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் இச்சை அடக்கமுள்ளவர்களாய் மாறணும். ஏன்னா நீ ஒரு பந்தயசாலையில் ஓடிக்கிட்டு இருக்கிற, உலகத்தான் ஓடுறது உலகத்துக்குரியவைகளுக்காக ஓடுறான். ஆனா நீயோ சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்திற்கு கடந்து போவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறாய். அப்போ அவனுடைய ஓட்டம் எப்படி இருக்கணும்ன்றது மூலம் புரியணும். அல்லேலூயா.